ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள்ன்றதை பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்ன்றது பார்ப்போம். முதல்ல கோல்சாரம். இந்த வாரத்தில் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில கே கேது பகவான், மகரத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், கும்பத்தில் சனி மற்றும் சூரியன், மீனத்தில் ராகு மற்றும் புதன். இந்த வாரத்தில் எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார். அது ஒரு பெயர்ச்சி நடக்கிறது. இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான், அதாவது மனோகாரகன், விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரத்திலிருந்து, அதாவது விருச்சிக ராசியில் கேட்ட நட்சத்திரத்தில் கார்த்தால ஒரு பதினொன்றரை மணி வரலும் நாலாம் தேதி இருக்கார். அதற்கு பிறகு மூல நட்சத்திரம் போகிறார். பூரட்டாதி நட்சத்திரம் மீன ராசி வரலும் போகிறார். அதாவது ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி ஒரு மூன்றரை மணி வரலும் போ இருக்குது. அப்போ வந்து சந்திர பகவான் மீன ராசி வரலும் போயிடுறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது அஞ்சாம் தேதி அன்னைக்கு வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வாஸ்து நாள், வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் ஒம்பது நாற்பத்தி ரெண்டு காத்தாலிருந்து பதினொன்று நாற்பத்தி பதினொன்று பன்னெண்டு வரலும் ஒன்றரை மணி நேரம் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள். இந்த காலகட்டத்தில் வந்து அந்த மனையடி இது பண்ணுறது, ம வாசக்கால் வைக்கிறது, புதுசாக வந்து இடம் வாங்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக பண்ணலாம். எந்த ஒரு தோஷமும் கிடையாது. அதாவது வார தோஷம், கிழமை தோஷம், அதை தவிர வந்து ராகு காலம், யமகண்டம், எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்க வேண்டாம். வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாளில் எந்த ஒரு தோஷமும் கிடையாது, சந்தோஷம் மட்டுமே மிச்சம் அப்படின்றத சொல்கிறோம். இதில் எது ரொம்ப முக்கியமான நேரம் அப்படின்னா வாஸ்து புருஷன் கண் விழிக்கக்கூடிய காலமான ஒன்றரை மணி நேரத்தை, அதாவது தொண்ணூறு நிமிஷத்தை பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக அஞ்சு விஷயமாக பிரிச்சுக்கிறான். அவர் அதாவது கண் விழித்து முகம் கழுவி இதை பண்ணுறதுக்கு முதல் பதினெட்டு நிமிஷம், குளித்து வரக்கூடியது ரெண்டாவது பதினெட்டு நிமிஷம், மூன்றாவது பதினெட்டு நிமிஷம் கடவுளை வேண்டுவது, அதாவது ஆண்டவனுக்கு பிரார்த்தனை பண்ணுறது, அதை தவிர பூஜை பண்ணக்கூடிய காலகட்டம். அதற்கு பிறகு சாப்பாடு, அதாவது அவர் சாப்பிடக்கூடிய காலகட்டமான பதினெட்டு நிமிஷமும், தாம்பூலம் தரிக்கிறது கடைசி பதினெட்டு நிமிஷமும் வைக்கிறார். இந்த பொதுவாகவே இந்த சாப்பிட்ற நேரம் தாம்பூலம் தரிக்கக்கூடிய நேரமான கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அது வந்து மிகவும் ஏற்றமான காலகட்டம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த காலகட்டத்தில் எந்த ஒரு ப்ராஜெக்ட்ஸ், அதாவது பிக் பில்டர்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் எந்த ஒரு ப்ராஜெக்ட்ஸை நீங்கள் ஆரம்பிச்சிங்கனாலும் அவசியமாக நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சரி, இந்த வாரம் பார்த்தாலேனால் ஆறாம் தேதி அன்னைக்கு வந்து ஏகாதசி, வைணவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றமான காலம். வைணவர்கள் வந்து உபவாசம் இருக்கக்கூடிய ஒரு முழு நாள் உபவாசம் இருக்கக்கூடிய காலகட்டமாக சொல்லக்கூடியது. இதில் வந்து அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ், இந்த கர்ப்பிணி பெண்கள் இவாளுக்கெல்லாம் வந்து சம் எக்ஸப்ஷன்ஸ் இருக்குது. முடிந்தவரை வந்து இந்த அரிசியை வறுத்துட்டு சொஜ்ஜின்னு போட்டு சாப்பிடுவா. அந்த மாதிரி பொதுவாகவே இந்த நாள் முழுக்க வந்து அந்த இது சகஸ்ரநாமம் இந்த மாதிரியான பாராயணங்கள் பண்ணும்பொழுது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றது சொல்கிறோம். எட்டாம் தேதி என்றைக்கு பார்த்தேன்னா பிரதோஷ காலம். சாயந்தரம் வந்து ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரலும் எல்லா சிவன் கோயில்லையும் பார்த்தேன்னா பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சிவபகவானுக்கு ஒரு பெரிய ஆர்த்தி எடுப்பாள். இந்த அன்னைக்கு நார்மலாகவே இந்த பிரதோஷத்தை கார்த்தாலேருந்து விரதம் இருந்து சாயந்தரம் இந்த விரதத்தை இந்த பிரதோஷத்தினுடைய ஆரத்தியை பார்த்து சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பிரதோஷ விரதத்தை முடித்து அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு முடிக்கிறதன் மூலியமாக அவர்கள் நினைத்த காரியம் எல்லாமே வெற்றிகரமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். அது தவிர கஷ்டங்களில் இருக்கிற வாழ்க்கை எல்லா கஷ்டங்களும் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அமாவாசை, அதுவும் வந்து ஒன்பதாம் தேதி என்றைக்கு பார்த்தாலும்னா போதாயன அமாவாசைன்னு போட்டிருக்கும். போதாயன அமாவாசைன்னு என்ன அப்படின்னா, அந்த அமாவாசை திதி சாயந்தரத்தில் வரும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கு, அஞ்சரை மணி அஞ்சே முக்கால் மணிக்கு சூரியன் அஸ்தமனம் காலத்தில் வந்துடும். அதனால் போதாயன அமாவாசைன்னு சொல்கிறது. பத்தாம் தேதி அன்னைக்கு தான் வந்து சர்வ அமாவாசை. கார்த்தால சூரியன் உதிக்கும் பொழுதே அமாவாசை காலமாக இருக்கும், திதியாக இருக்கும். முதல் நாள் வந்து அமாவாசை திதி ஆரம்பித்தாலும் அடுத்த நாள் சூரிய உதயத்தை வச்சு தான் அமாவாசை பண்ண முடியும். மாசி மாதத்தினுடைய அமாவாசை பிதர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டியது கடமை. இது வந்து தாய் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக அவர்களுக்கு உண்டான கர்மாக்களை செய்ய வேண்டியது நிச்சயமாக உண்டு, கண்டிப்பாக பண்ணணும். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தாலேயானால் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்ம ராசி வரலும் சந்திராஷ்டம காலம் போகிறது இந்த வாரத்தில். இதன் மூலியமாக சந்திர பகவான் மனோகாரகன் எட்டாம் இடத்தில் மறைந்து இருக்கக்கூடிய காலம்ன்றதுனால சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் முடிஞ்சதுன்னா பக்கத்தில் இருக்கிற கோவிலில் வந்து வெள்ளை அரளி செடி, அது வந்து ஒரு ரெண்டு செடி வாங்கி தானமாக கொடுத்து அது ஒழுங்காக நல்லபடியாக வளர்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுங்க. தண்ணி பாய்ச்சறதோ, தண்ணி கொஞ்சம் டெய்லி கொண்டு போய் கொட்டிட்டு வர்றது, அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிகிட்டே வாங்கும். உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நீங்கும். சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவளுக்கு என்கிட்ட வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் எடுக்கணும்னு விரும்புனீங்கன்னா உங்களுடைய நான் என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயிட்டுருக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுடைய Date, time, place of birth, name, parents name இதெல்லாம் அனுப்பிச்சேனால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கா, அதாவது ச அதாவது சந்திரன் ராசி சந்தி, சந்திரன் இருக்கக்கூடிய பாத சந்தி இருக்கா, அதை தவிர சந்திரனுக்கு அந்த லக்ன சந்தி இருக்கா, என்ன தசை நடக்கிறது, புக்தி நடக்கிறது, அந்தரம் சூக்ஷ்மம் என்ன நடக்கிறது அப்படின்றதையும் பார்த்து, இப்போ இருக்கக்கூடிய கோச்சாரத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றதையும் பார்த்து, உங்களுக்கு உண்டான எளிய பலன் என்ன அப்படின்றதையும் பார்த்து, பரிகாரங்கள் என்ன எளிய பண்ண பண்ண முடியும் அப்படின்றதையும் சொல்கிறேன். அதற்குண்டான கட்டணம் என்னன்றதையும் நான் சொல்கிறேன். சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்காக நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்ன பலன்னு பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நாலாம் இடத்துல சதுர்த்த கேந்திரத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். கேந்திர பலம் பெற்று போயிருக்கார். ஏன்னா திக்பலம் பெறுறது பெரிய விசேஷம். நாலாம் இடத்தில் சுக்கிர பகவானுக்கு கேந்திர பலம் வருது. அதனால் ஆட்சி பெற்றதற்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடியது. மனசில் நினைத்ததை கண்டிப்பாக வெற்றியுடன் செயல்படுத்தக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய சப்தமாதிபதியும் நாலாம் இடத்துல இருக்கிறது புதிய விசேஷம். ஏன்னா ஏழாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறதுனா ஏழுக்கு பத்தாம் இடம். அதனால் பார்ட்னர்ஷிப்பு செய்யக்கூடிய, பார்ட்னர்ஷிப் ப பண்ணக்கூடிய வியாபாரங்களில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து இந்த இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இந்த கலைத்துறையில் இருக்கிற வார்டுகள்லாம் பெரிய ஏற்றம். அதுவும் வந்து இந்த வெள்ளித்திரை, சின்னத்திரை இந்த மாதிரியான இதில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் புதிய அக்ரிமெண்ட் சைன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சமசப்தமத்தில் குரு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதை தவிர உங்களுடைய ராசிக்கு பார்க்கறதுனால ஏழாம் இடத்துலேயே குரு பகவான் இருக்கிறதுனாலும் கேந்திரத்தில் வந்து செவ்வாய், அதாவது செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறதுனால திருமண யோகம் நிச்சயமாக உண்டு. திருமணம் பார்த்திருக்க பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் கண்டிப்பாக ஆகும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கார், சூரிய பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த அதனால் வந்து பதினொன்றாம் அதிபதியும் அஞ்சாம் இடத்துல சேர்ந்து இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் உங்களுடைய அதாவது ப லாபத்திற்கு வரும். அதாவது சொற்ப லாபம் கிடைக்கக்கூடிய வாய் பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல பன்னெண்டாம் அதிபதி போகிறதுனால வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சம்பந்தமாக வேலைக்காக வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் வரப்போகிறது. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா விதமான முயற்சிகள், எல்லா விதமான தடைகளையும் எடுத்தெறிந்து அதை வெற்றியில் கொண்டு போய் விடக்கூடிய காலகட்டம். போட்டித் தேர்வில் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே பெரிய ஏற்றமான வாரமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். பதினொன்றரை மணி வரலும் கார்த்தால நாலாம் தேதி என்னைக்கு ரெண்டாம் இடத்துல வரலும் இருக்கார். அதாவது பத்தாம் அதிபதி நாலாம் இடத்துல நீச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய ரெண்டாம் இடத்துல நீச்சம் பெற்று போயிருக்கார். அதனால் தொழிலில் சில சில செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு. உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது தனுசுக்கு கார்த்தால, அதாவது நாலாம் தேதி கார்த்தால பதினொன்றரை மணியிலிருந்து ஆறாம் தேதி சாயந்தரம் ஒரு நாலு நாலரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால குரு சந்திர யோகம் அமையிறது. மூன்றாம் இடம் அதீத சுபத்துவம் பெறதுனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம். சந்திர மங்கள யோகம் அமையிறது. அது தவிர சுக்கிரனோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் அபிவிருத்தி மிகவும் அதிகம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது எட்டாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி ராத்திரி வரலும் அங்கே இருக்குது. ராத்திரி ஒம்போதரை மணி வரலும் இருக்கார் அஞ்சாம் இடத்துல. இந்த காலகட்டத்தில் நாலு கிரகங்கள் அங்கே வருது. அதாவது சூரியன், சந்திரன், சனி மற்றும் சுக்கிரன், நான்கு கிரகங்கள் அங்கே வர்றது. இந்த நாலு கிரகங்கள் இருக்கிறதுனால அஞ்சாம் இடத்துல உங்களுக்கு ஒரு புதிய புகழ், ப பதவி, அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் நிச்சயமாக வரும். அதுவும் வந்து இந்த ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவில் இருக்கிறவங்க, டைரக்ஷன் துறையை சேர்ந்த வெள்ளித்திரை, சின்னத்திரை இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கும் சந்திர பகவான் போகிறார். புதனோட சம்பந்தம் பன்னெண்டாம் அதிபதியோட ஆறாம் இடத்துக்கு போய் அவர் உட்கார்றார். நீச்சப்பட்ட புத பகவான் இருக்கார். நீச்சத்தில் புக பகவான் புத பகவான் இருக்கிறதும் ராகு பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் நினைத்த விஷயத்தை நிச்சயமாக சாதுரியமாக செய்யக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. நல்ல ஒரு ஏற்றமான வாரம். எல்லா விஷயத்திலையும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதை தவிர வந்து துளசி மாலை போட்டுட்டு வாங்க. காஞ்சிபுரத்துக்கு போனீங்கன்னா ரொம்ப விசேஷம். அதை தவிர துளசி கன்று வந்து தானமாக கொடுங்க. பாதாம் பருப்பு, அதை தவிர வந்து ஏலக்காய், இந்த மாதிரியான விஷயங்கள், நறுமண பொருட்கள் அங்கே இருக்கக்கூடிய பெருமாளுக்கு கொடுத்துட்டு வாங்க. ஏன்னா சுக்கிரனுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய ராசியின் அதிபதி சுக்கிரன்றதுனாலையும் திக்பலம் பெற்றிருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது.